வணக்கம் நண்பர்களே, Today vivasayi channel. மலேசியன் கோவக்காய் தோட்டம் தாங்க இது. நம்ம வந்து மலேசியன் கோவக்காய் கன்றுகளை வந்து தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெரிய ஸ்கேலில் கேட்குறவங்களுக்கு வந்து மேட்டூர் பார்சல்லையும், சின்ன ஸ்கேலில் கேட்குறவங்களுக்கு கொரியர் மூலமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்குது, சார் நீங்கள் அனுப்புகிறது மலேசியன் கோவக்காய் தானா, ஹண்ட்ரட் பர்சன்ட் மலேசியன் தானே, நாட்டுக்காய் எதுவும் இல்லைங்களே, அந்த மாதிரி ரொம்ப சந்தேகப்பட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக அந்த பயமே தேவை கிடையாது. நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மலேசியன் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த ஒரு ரகமுமே கிடையாது. சரிங்களா? சில பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு ஐம்பது பதிவையும் இந்த மாதிரி வாங்கிட்டு அதை டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமேல வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் யாருமே இது பண்ண தேவை கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பண்ணையில் வந்து மலேசியன் மட்டும்தான் இருக்குது. நான் ட்ரெயில உங்களுக்கு வந்து பதியம் அனுப்புகிறப்பே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயில வந்து ஒரு அரை கிலோ அந்த கோவக்காயை வந்து அதில் போட்டு தான் எல்லாத்துக்கும் அனுப்பிகிட்டு இருக்கேன். சரிங்களா? நீங்கள் ஆரம்பத்திலே அந்த காயை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காயை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும், நான் திருப்பியும் சொல்ல தேவையில்ல. மலேசியனை பற்றி காய் வந்து நல்லா நீட்டமாக இருக்கும், காய் கசக்காது, காயில் வந்து இந்த வரி வராது. இதுதான் அந்த மலேசியனோட ஒரு ஸ்பெஷலேவும். காய் வந்து கொஞ்சம் நல்லா இடம் நிற்கும். இன்றைக்கி வந்து வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வந்து நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மலேசியன் கோவக்காயை வந்து. சில பேர்லாம் வந்து சார் நான் நர்சரியில் வாங்கினேன் சார் வீட்டு தோட்டத்துக்காண்டி, அது வந்து பார்த்திங்கன்னா வளர்த்த பிறகு தான் தெரியுது அது வந்து நாட்டு கோவக்காய் வெரைட்டியை கொடுத்துட்டாங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி நம்மகிட்ட நடக்காது. இது வந்து பியூர் நான் மலேசியன் வகை மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டால் வந்து என்னைய தாராளமாக தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கலாம். இந்த வீடியோலாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, காய் எவ்வளோ நல்லா நீட்டமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் காயில் வரியும் வராது. தாராளமாக நூறு பர்சன்ட் சதவீதம் வந்து நம்பி வாங்கலாம். எப்போ வேணாலும் நம்மகிட்ட இருக்கும். வெயில் காலம் மழை காலம் எந்த காலத்துலேயும் வந்து நம்ம பண்ணையில் வந்து இந்த மலேசியன் கோவக்காய் நாற்றுக்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் வந்து இதில் இணைக்கிறேன், என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் நல்லா போயிட்டுருக்கு இந்த காய் வந்து. நம்ம நாட்டுக்காய்க்கு இதுக்கு வந்து நிறைய ரேட்டு வித்தியாசமும் நிறைய இருக்குது. மார்க்கெட்டில் வந்து நிறைய விரும்பி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கி.